NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வீரவணக்கம் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். தமிழகத்தின் ஒரு கிராமத்தில் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்த கார்த்தி, லட்சுமி என்கிற ஒரு அழகான நட்பு. இருவரும் காதலிக்கிறார்கள் என்று கார்த்தியின் அம்மாவை ஜாதிய கும்பல் கொலை செய்கிறது. மேல் ஜாதியை சேர்ந்த நாயகி லட்சுமியின் அப்பாவாக பெரிய மனிதர் பரத் வருகிறார். தமிழகத்திலும் கேரளத்திலும் உண்மையில் வாழ்ந்து நீதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய ஆளுமையான பி. கிருஷ்ணம்பிள்ளை அவர்களின் வரலாற்றின் கதையை சொல்லி அவருடன் போராட்ட களத்தில் ஈடுபட்ட சிறுதா என்கிற சுதந்திர போராட்ட வீராங்கனையை பார்க்க அழைத்து செல்கிறார். சிறுதா தந்தை பெரியாரின் முற்போக்கு சிந்தனையையும் திராவிட சித்தாந்தத்தையும் பேசுவதோடு கேரள மக்கள் பட்ட வேதனை கொடுமைகளை சொல்கிறார். அத்தோடு கிருஷ்ணபிள்ளை தங்கம்மாவின் காதல், கிருஷ்ணபிள்ளை நடத்திய போராட்ட சண்டை காட்சிகள் சொல்லி கடந்த கால அனுபவங்களை நினைத்து பார்க்கிறார். கிருஷ்ணபிள்ளை யார்? அவர் கிருஷ்ணபிள்ளை வைக்கத்தில் கீழ் நடுத்தர குடும்பம் ஒன்றில் நாராயண நாயருக்கும் பார்வதி அம்மாவிற்கும் மகனாக பிறந்தார். இளம் வயதிலேயே தனது இரு பெற்றோர்களையும் இழந்த கிருஷ்ணபிள்ளை ஐந்தாம் நிலையில் தற்கால 10ஆம் வகுப்பு பள்ளி கல்வியை விட தாண்டியாயிற்று. 1920இல் தமது இல்லத்திலிருந்து வெளியேறி இந்திய துணை கண்டத்தின் வடபகுதியில் பல்வேறு இடங்களுக்கு சென்றார். 2 ஆண்டுகள் கழித்து ஊர் திரும்பிய போது கேரளாவில் சமூக ஜாதி கொடுமை நிலவுவதை காண்கிறார். அதை துடைக்க தொடர்ந்து பல மக்கள் இயக்கங்களில் பங்கு பெறுகிறார். 1924இல் நடந்த வைக்கம் போராட்டத்திலும் 1930இல் கோழிக்கோடு முதல் பையனூர் வரை உப்பு சத்தியாகிரக நடையிலும் பங்கேற்கிறார். 1931இல் குருவாயூர் கோவில் மணியை அடித்த முதல் நம்பூரி பிராமணர் அல்லாதவராக இருந்தார். கிருஷ்ணபிள்ளை தமது அரசியல் வாழ்வை இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினராகவும் காந்தியவாதியாகவும் துவக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக இடதுசாரி சிந்தனைகளுக்கு ஆட்பட்டு 1934இல் காங்கிரஸ் சோசலிச கட்சி மும்பையில் நிறுவப்பட்ட போது அக்கட்சியின் கேரள செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மேலும் அவர் தீவிர அரசியல் செயற்பாடுகளால் மலபார் பகுதியில் குவியப்படுத்திருந்த பிள்ளை 1936இல் கொச்சி திருவிதாங்கூர் அரசு பள்ளியில் செல்கிறார். 1938இல் தற்போது புகழ்பெற்ற ஆலப்புழா தொழிலாளர் வேலைநிறுத்தத்தை ஒருங்கமைக்கிறார். பெரும் வெற்றி பெற்ற இப்போராட்டமே 1946இல் புன்னப்பரா வயலார் போராட்டத்திற்கும் திருவிதாங்கூரில் CP Ramasamy ஐயரின் வீழ்ச்சிக்கும் தூண்டுதலாக அமைகிறது. கிருஷ்ணபிள்ளையின் அயராத உழைப்பால் காங்கிரஸ் சோசலிச கட்சியின் மலபார் கிளையை இந்திய பொதுவுடைமை கட்சியின் கேரள கிளையாக மாற்றினார். ஜனவரி 26, 1940இல் முறையாக கேரளத்தில் இந்திய பொது உடைமை கட்சி நிறுவப்பட்டது. 1948இல் கொல்கத்தா தீர்மானத்தின்படி இந்திய அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்த இந்திய பொது உடைமை கட்சி முயன்ற போது அதுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதனால் கிருஷ்ணபிள்ளை உள்ளிட்ட அக்கட்சியின் தலைவர் தலைமறைவாக இருக்க வேண்டியிருந்தது. முகமாவில் ஓர் தொழிலாளியின் குடிசையில் ஒளிந்து கொண்டிருந்த போது பாம்பு கடித்து இறந்தார். இந்த மாவீரன் கதையைத்தான், உண்மை சம்பவத்தை தான் படமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். படம் முழுக்க அவர் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்தார் என்பதை படம் பேசுகிறது. இப்படி ஒரு அருமையான உண்மையான வரலாற்றை சினிமாவாக தயாரித்து இயக்கியுள்ளார் இயக்குனர் அனில் வி நாகேந்திரன். 2 வருட போராட்டத்தில் சிரமப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் வேதனைகளை, அவர்கள் பட்ட துன்பங்களை படமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். பார்க்கும்போது மனசு வலிக்கிறது. அந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் சொல்ல மாளாது. இயக்குனருக்கு ஒரு வீர வணக்கம். இப்படத்தில் முதன்மை பாத்திரத்தில் நடிகர் சமுத்திரக்கனி நடித்துள்ளார். கிருஷ்ணபிள்ளை என்ற கதாபாத்திரத்தை கம்பீரமாக திருப்பி அடி என்று சொல்லிக்கொண்டு சிறையில் இருக்கும்போது போலீஸ் அதிகாரிகளையே துவம்சம் செய்கிறார். இந்தி புத்தகத்தின் மூலம் மக்களுக்கு எழுச்சியை ஊட்ட தங்கம்மாவை காதலிக்கிறார். தங்கம்மாவும் அவரை விரும்புகிறார். அது பிறகு கேரள நில சுவாந்தார்கள் நடத்தும் கொடுமை எதிர்த்து இந்த மக்களுக்கு கம்யூனிஸ்ட் கொடியை நட்டு போராடுகிறார். அவர் வரும் காட்சிகள் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. நடிகர் பரத் இதுவரை ஏற்றிடாத கிராமத்து பெரிய மனிதர் பாத்திரத்தை சிறப்பாக நடித்துள்ளார். இந்த வேடம் அவர் கச்சிதமாக பொருந்திருக்கிறது. சிறப்பாக நடித்திருக்கிறார். மற்றும் ரித்தேஷ் பிரேம்குமார், ரமேஷ் பிஷாரடி, சுரபி லட்சுமி, PK Medhini, Adarsh, Chitrangana, Ashwika, Aristo Suresh, Siddique ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரம் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு அருமையாக இருக்கிறது. இப்படத்தின் படப்பிடிப்பு மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி மற்றும் கேரளா ஆகிய பகுதியில் நடத்தப்பட்டுள்ளது. காடும் காடும் சார்ந்த மலைகளும் கலைகளுக்கு குளுமையாக இருந்தாலும் அந்த மக்கள் படும் துன்பங்களை ஒளிப்பதிவாளர் படம் பிடித்து மனதை உருக வைத்து விடுகிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்பட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.